வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து இறுதி தருவாயில் இருக்கும். அதாவது அரசு பொதுத் தேர்வை நோக்கி இருக்கிறோம். எப்படி வந்து அதிக மதிப்பெண்களை சமூக அறிவியல் பாடத்தில் பெறலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோலனஸ். இந்த ஸ்லோலனஸ்க்கு நீங்கள் வந்து படிக்க வேண்டிய பாடப்பகுதிகள் அப்படிங்கும்போது வரலாறில் முதல் 3 பாடங்கள், புவியியலில் முதல் 3, குடிமையியலில் முதல் 2, பொருளியலில் முதல் 2. இந்த பாடங்களை சாய்ஸ் விடாமல், அது 2 மார்க் 5 மார்க் எதுவாக இருக்கட்டும், வேறுபாடுகள் அதை சாய்ஸ் விடாமல் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 பாடங்களை நல்லா தேர்வு செஞ்சுக்கோங்க. ஸ்லோலனஸ் வெரி வெரி ரொம்ப 35 பிலோ எடுக்கக்கூடிய மாணவர்கள். அது போக ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சில பாடங்கள் இருக்கும். ஸோ அந்த கேள்விகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சமூக அறிவியல் பாடத்தில் தேர்ச்சி அடையலாம். அடுத்து அதிக மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்னா எந்த பாடங்களை படிக்கிறது அப்படின்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா வரலாறு 6 பாடங்கள், அதே மாதிரி புவியியலில் 5 பாடங்கள், பொருளியலில் 3, குடிமையியலில் 3. இந்த பாடங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சாய்ஸ் விடாமல் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஒரு 60லேருந்து 80 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வந்து ஆவரேஜாக மார்க் வாங்கலாம், நல்ல மார்க் வாங்கலாம். சாய்ஸ் விடாமல் படிக்கணும். அடுத்து 100க்கு 100 மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னா எல்லா கேள்விகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லா பாடங்களையும் படிக்கணும். அதே நேரத்தில் கட்டாய வினாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 28வது கேள்வி 2 மதிப்பெண் வினாக்களில் கட்டாய வினா. ஸோ அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அது பார்த்திங்கன்னா மேக்சிமம் அரசு தேர்வில் பொருளியல் பகுதியிலேருந்து தான் இது வரைக்கும் வந்திருக்கு, புவியியல் பகுதியிலேருந்து வருது. ஸோ இந்த 2 பகுதிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. பொருளியலும் புவியியல் பகுதிக்கு கட்டாய வினா அதிக முக்கியத்துவம் கொடுங்க. சார் வரலாறுலையும் குடிமையிலையும் கேட்க மாட்டாங்களா? கேட்க வாய்ப்புகள் இருக்கலாம். ஒரு சில வினாக்களுக்கு இந்த பாக்ஸில் உள்ள கொஷின்ஸ்க்கு மட்டுமாவது நீங்கள் நினச்சிக்கோங்க, இந்த வரலாறுக்கும் குடிமியலுக்கும் படித்து வச்சுக்கோங்க. மற்றபடி புவியியல் பொருளியல் பாடங்களில் கட்டாய வினாவை தரவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? எதுனாலும் கேட்கலாம். அடுத்து வரைபட பயிற்சி. அனைத்து மாணவர்களுமே முக்கியத்துவம் தர வேண்டிய பகுதிகள் அப்படின்னா ஒரு மதிப்பெண் வினா சரியான விடை. அதே மாதிரி கோடிட்ட இடம், அடுத்து வரைபட பயிற்சி, காலக்கோடு, வேறுபாடுகள். இந்த 5 பகுதிக்கும் அனைத்து மாணவர்களும் முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பாக வந்து மதிப்பெண்களை நிறைய வாங்கலாம். ஸோ அதை நம்முடைய யூடியூப் சேனலில் தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இனி வந்து அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்க இருக்கிறோம். ஸோ ரொம்ப முக்கியமானது நான் சொல்கிறது ஸ்லோ லேர்னர்ஸ். இவன் வந்து படிக்கவே மாட்டேங்கான் அப்படின்னா அட்லீஸ்ட் முதல் இப்போ எல்லா 4 பகுதியில் உள்ள முதல் 2 லெசன்லையாவது நல்லா படிக்க வைங்க, சாய்ஸ் விடாமல் படிக்க வைங்க. அது போக கடந்த ஆண்டு அரசு பொதுத் தேர்வுக்குரிய வினாத்தாள் ஒரு ரெண்டு மூணு வினாத்தாள் எடுத்துக்கோங்க. அதில் உள்ள 2 மார்க்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. 5 மார்க்ஸ் அதிகமாக படிக்க வைங்க. 8 மார்க்கை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் 5 மார்க் நல்லா படித்தாலே 8 மதிப்பெண் வினாக்கள் அட்டன் பண்ணிடலாம். மேக்ஸிமம் வரலாறு 8 மதிப்பெண் வினாக்கள் அல்லது புவியியல். வரலாறு தான் மோஸ்ட்லி கேட்பாங்க, ஒரு சில நேரத்தில் புவியியல் கேட்கலாம். அப்போ குடிமியலும் பொருளியலும் வராதா சார் 8 மார்க்கில்? கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இல்லை. இதுமாதிரி பொறுத்துக்க வருமா சார்? பொறுத்துக்க யாரை படிக்க சொல்கிறேன்? நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் பொறுத்துக்க புக் பேக் பின்னாடி இருக்குதா, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. பொறுத்துக்க வருமா சார்? 100க்கு 95% வராது. அப்போ எப்படி சார் கேட்பாங்க? புக்கு இன்சைடு வினாவாக கேட்கலாம், சரியான விடையில் கேட்கலாம், கோடிட்ட இடமா அந்த பொறுத்துக்கவை மாற்றி கேட்கலாம். ஸோ அதனால் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெறக்கூடிய மாணவர்கள் பொறுத்துக்க பகுதியும் படிச்சுக்கோங்க. இதைத்தான் இப்படித்தான் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பொறுத்துக்க வராது, பொறுத்துகையிலேருந்து வேறு கொஷினை மாற்றி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்முடைய சேனலில் அதே மாதிரி என்னுடைய ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் உட்பட நிறைய நான் வந்து 10th சம்மந்தமான பிடிஎஃப் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். மேப் வைக்கேன், 2 மார்க் வைக்கேன், கட்டாய வினாக்கள் வைக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்து பாருங்கள், நல்லா படிங்க. கண்டிப்பாக நீங்களும் சமூக அறிவியல் பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெறலாம். வேறு என்ன உங்களுக்கு டவுட்னாலும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக சமூக அறிவியல் பாடத்தில் நீங்களும் தேர்ச்சி பெறுவதோடு அதிக மதிப்பெண்களையும் எடுக்கலாம். 100க்கு 100 பெறக்கூடிய மாணவர்களும் 100க்கு 100 பெறலாம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.